குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். சொல்லுங்கள் ஸ்ரீ.
என்ன ஸ்ரீ பண் என்ன பண்றீங்க ஸ்ரீ?
ஒன் ஆ சமைக்கிறேங்க ஸ்ரீ, வேறு ஒன்றும் பண்ணல.
Okay okay Sri, okay Sri.
சொல்லுங்கள் ஸ்ரீ.
ஏ ஸ்ரீ, நான் எதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னா, இப்போ பிரவேச மெடிடேஷன் மீட்டிங் நடக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஸ்ரீ.
அதே மாதிரி ஃப்யூச்சர்ல ஆத்மாக்களின் சங்கமம் அப்படிங்கிற அந்த ஜீவசமாதி அமையிற இடம், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய லேக்கு, ஸ்ரீ சர்ப நாம வாழக்கூடிய எல்லாமே ஒரு கிரியேட் பண்ண போற இல்லைங்க ஸ்ரீ.
ம் ம் ஓகேங்க ஸ்ரீ.
தெரியும் இல்லைங்களா அது ஃபியூச்சர்?
ஆ புரியல புரியல புரியலைங்க ஸ்ரீ.
இப்ப ஆத்மாக்களின் சங்கமத்துல அந்த மாஸ்டரோட வாழ்றதுக்கு ஃபியூச்சர்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள், அதுக்கு விருப்பம் இருக்கிற ஆத்மாக்கள் வந்து வாழ்வாங்க இல்லையா?
ம் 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 ஆமாங்க ஸ்ரீ.
அதுல பாத்தீங்கன்னா ஜீவசமாதி, அங்க ஒரு குளம், லேக்கு, ஆபீஸு, நம்ம தங்கி இருக்கிற இடம் எல்லாமே ஒரு நாற்பது ஏக்கருக்கு கிரியேட் பண்ணுவாங்க.
ம் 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 ஓகேங்க ஸ்ரீ.
அதுல நமக்கும் அங்க போய் ஃபியூச்சர்ல வாழணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை ஆஹ் அப்ப அதுல அதுக்குன்னு ஒரு குழு ஆரம்பிப்பாங்க, அதுல அனுப்பி விடுவாங்க.
ம் ம்
அதுல ஒரு லிங்க் வரும்.
ம் ஓகேங்க.
இப்ப மீட்டிங் லிங்க் எப்படி வருதோ அதே போல அங்க என்னெல்லாம் உருவாக்க போறோமோ அதை ஒரு வீடியோவா கிரியேட் பண்ணி ஆஹ் ஒவ்வொரு நாளுமே ஒரு இருபது நிமிஷம் நம்ம அதுல அதை அந்த கூகுள் மீட்டிங் மாதிரி அதுல போடுவாங்க.
ஆமாங்க ஸ்ரீ. ம் ஓகேங்க ஸ்ரீ.
அதை அதை பார்த்து நம்ம அது கூடவே வாழ்ற மாதிரி ஒரு சூழலை நம்ம நம்ம இப்ப இருந்தே உருவாக்க போறோம்.
ஓகேங்க.
அது அது இடம்லாம் இன்னும் ஆஹ் கிரியேட் பண்ணல. பட் ஆனா என்னெல்லாம் உருவாக்க போறோம் அந்த இடத்துல, இப்படிலாம் இருக்க போறோம் அப்படிங்கறதெல்லாம் மாஸ்டர் ஒரு பிளான் போட்டிருக்காங்க.
ஓ ஓகேங்க ஸ்ரீ. ஓகேங்க ஸ்ரீ.
ஆஹ் அப்படி வந்து ஃபியூச்சர்ல மாஸ்டரோட இணைஞ்சு அந்த இடத்துல வாழ்றதுக்கு விருப்பமுள்ள ஆத்மாக்களை அந்த வீடியோ பாக்குறதுக்கு ஆஹ் உண்டான குழுவுல இணைக்க சொல்லி மாஸ்டர் சொல்லியிருக்காங்க.
ஆ ஓ ஓகேங்க ஸ்ரீ.
உம் அப்படி அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா என்னன்னு கேட்டு அந்த குழுவுல உங்களை இணைக்கலாம் அப்படின்னு தான் ஸ்ரீ கூப்பிட்டேன்.
என்னை இணைச்சி விடுங்க ஸ்ரீ.
உங்களை இணைச்சு விடுறதா?
ஆமாங்க ஸ்ரீ.
ஆஹ் டெய்லியுமே ஒரு நைட்ல வந்து இன்னும் அதுக்கான டைம் ஃபிக்ஸ் ஆகல.
ஆ ஓகேங்க.
பிரவேச மெடிடேஷன் எப்படியோ அதே போல அதுவும் வரும்.
ஓகேங்க ஸ்ரீ.
ஆஹ் அதுக்கான நேரம் இன்னும் ஃபிக்ஸ் ஆகல. இந்த மெடிடேஷன் முடிஞ்சோ அல்லது முன்னாடியோ ஏதோ ஒரு நேரம் அதுக்கான ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்க ஸ்ரீ.
ஆஹ் அந்த வீடியோ வந்து அதுக்கு விருப்பம் தெரிவிச்சு விட்டோம்னா அந்த மீட்டிங் நடக்கும்போது டெய்லியுமே அந்த டைம்ல நம்ம கலந்துக்கணும்
ம்
கலந்துக்கணும் கலந்துக்காம இருந்துச்சுன்னா அப்புறம் அவங்க மற்ற குரூப்ல மாதிரியே குழுல இருந்து எடுப்பாங்க. சரி, அதுக்குதான் உங்களுக்கு விருப்பம் இருக்கா என்னன்ட்டு கேட்டுட்டு அந்த குழுவில் உங்களை இணைக்கலாம் அப்படின்ட்டு கேட்டேன் ஸ்ரீ.
சரிங்க ஸ்ரீ. சரிங்க ஸ்ரீ, இணைச்சி விடுங்க ஸ்ரீ. நான் டைமிங் கரெக்டாக பார்த்து நான் அதில் கலந்துக்கிறேங்க ஸ்ரீ.
அழுவுறீங்களோ?
இல்லைங்க ஸ்ரீ.
அழுவுறீங்க.
இல்லைங்க ஸ்ரீ.
ஏன் ஏன்பா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க ஸ்ரீ. இல்லைங்க ஸ்ரீ.
என்னாச்சுடா?
இல்லைங்க ஸ்ரீ, ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க, என்னாச்சு? அத பத்தி கேட்கும் போதே அழுக வருதா?
ம்.
ஆ.
இல்லைங்க ஸ்ரீ, அதுக்கு நான் தகுதியானவளா எனக்கு தெரியல. அதிகமாக எனக்கு இடம் கொடுக்குறாரோ மாஸ்டர் அப்படின்னு நான் யோசிக்கிறேங்க ஸ்ரீ.
ஆ, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆ, அதுக்குதான் சரி கேட்டுட்டு அந்த குழு உங்களை நினைக்கலாம். ஒரு வைப்ரேஷன் இப்ப நம்ம என்னதான் நினைக்கிறோமோ அது விரைவா நடக்கிறதுக்கு உண்மையாலுமே நம்ம இப்ப வாழ்ற மாதிரி அந்த இடத்துல நம்ம ஒரு வைப்ரேஷன் நம்ம எல்லாம் சேர்ந்து கிரியேட் பண்ணும்போது அந்த விஷயங்கள் வந்து விரைவா நடக்கும்.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
அதுக்காக ஆஹ் அந்த வீடியோவை மத்தவங்களோட சேர்ந்து அந்த ஒரு குரூப்பா நம்ம இணைஞ்சு பார்த்து அந்த இடத்துலயே நம்ம இப்ப இப்ப இருந்தே வாழ்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ பார்க்கும்போதே இந்த இடத்துல நம்ம நடக்கிறோம், உட்கார்ந்துருக்கோம், மெடிடேஷன் பண்றோம், சாப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஒரு வைப்ரேஷன் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு நமக்கு உள்ளுக்குள்ள பாவனையா செய்வோம் இல்லையா,
ஓகேங்க. ஆ ஓகேங்க ஸ்ரீ.
அந்த மாதிரி.
ம் சரிங்க ஸ்ரீ.
ம் அழக்கூடாது சரியா?
அழகலைங்க ஸ்ரீ.
ம்.
ஏன்னா எவ்வளோ பேர் மாஸ்டர் கூட பயணம் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு டக்கு டக்குன்னு எல்லா எல்லா இடமும் எனக்கு கிடைக்கிது.
ம்.
எனக்கு ஜாஸ்தி இடம் கொடுக்குறாரோ, நான் இதை எப்படி நான் காப்பாற்ற போகிறேனோ அப்படின்ற ஒரு பயமும் எனக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அது இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம் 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 ம்.
ம். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க இல்லைங்க ஸ்ரீ. அவங்களுக்கு எல்லாமே கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைக்குதுனாலே நான் எப்படி எனக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா என்னோட தகுதி என்னன்னு எனக்கு தெரியும் இல்லையா?
ம், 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 ம்.
அதனால அது தானாக வந்துருச்சு.
எல்லாருக்கும் எல்லா தகுதியும் இருக்கு ஸ்ரீ, ஒண்ணும் தப்பு இல்லை. நூறு பேர் அந்த அதுக்குன்னு அந்த குழுவுல இணைவாங்க. அதெல்லாம் கடைசி வரைக்கும் பயணப்பட்டு மாஸ்டரோட தொடர்ந்து ஆஹ் ஒரு சில காலம் கடந்து வருவாங்க இல்லைங்களா?
ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
ம்.
ஆமாங்க ஸ்ரீ.
ம். சரி.
ரொம்ப நன்றிங்க ஸ்ரீ.
நன்றி நன்றி நன்றி. நான் தான் சொல்லணும், எவ்வளவு உணர்வு பூர்வமா நீங்க உணர்ந்திருக்கீங்க அந்த உணர்வை. சரிங்க சரி.
இல்லை, நான் இப்போ இது எதிர்பார்க்கலைங்க ஸ்ரீ. நீங்கள் ஏதோ எனக்கு கற்றுக் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு தான் நான் வந்து நினச்சேன்.
ஆ சரி சரி சரி.
நான் இது எதிர்பார்க்கல. அதனால எனக்கு இது எப்படி நான் வெளியில் என் சந்தோஷத்தை எப்படி பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டேன். சாரி, மன்னிச்சுக்கோங்க ஸ்ரீ.
ஐயோ அதெல்லாம் தப்பே இல்லை. எதுக்கு நீங்க போய் மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
ம் ம்
ஏன் ஸ்ரீ? ம்.
மாஸ்டருக்கும் நன்றிங்க ஸ்ரீ.
ஆமா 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 நன்றி. நாம தான் சொல்லணும் மாஸ்டர்.
ம் என் மேலே என் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வைக்கிறாரு. ஆனால் நான் அவருக்கு எதுவுமே செஞ்சதில்லை.
ம்.
என்னால் அவருக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருந்தால் மட்டும் போதும்.
ம். ஆமா ஸ்ரீ.
ம்
ம்.
என்ன கஷ்டம் நீங்க என்ன
ரொம்ப நன்றிங்க ஸ்ரீ. உங்களுக்குமே நான் ரொம்ப இல்லை, மனசளவில் வந்து என்ன நினச்சி அவர் ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா?
நான் தான் சொல்லிக் குடுக்குறேன்.
நான் ஏன்னா அவரோட தன்மையே வந்து வேற. அவரோட தன்மையை வந்து பல பேர் வந்து சந்தோஷமா ஆனந்தத்தில் இருக்காங்க அவரோட தன்மையை யூஸ் பண்ணி.
ம். ம்.
அந்த தன்மை என்னால் கெட்டுடக்கூடாது இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் கெடாது.
ஏன்னா என்னை அவர் ரொம்ப என்னை அவர் ரொம்ப நேசிக்கிறார். அவர் பொண்ணுங்க ஸ்ரீ. நான் நான் இல்லை, நம்ம எல்லாமே தான்.
ம். ம், ம், ம்.
ஆனாலும் நான் வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னா, எனக்கு எதுவும் தெரியாதுன்றதுனாலயே எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்கணும், அவளுக்கு எல்லாமே சொல்லித் தரணும், தெரியணும் அப்படின்னு ஒன்று எனக்கு பெரிய பெரிய இடத்த வந்து மாஸ்டர் எனக்கு கொடுத்து கொடுத்து கூட்டின்னு போகிறாருங்க ஸ்ரீ.
ம். ம். ம்.
அதனால தான்.
ம். ஆமா.
ஏன்னா அந்த அந்த ஒரு நம்பிக்கையை உடைக்கக்கூடாதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதெல்லாம் நடக்கும். ம்ஹ்ம்.
அதனால தான் அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் எப்படின்னா அந்த நம்பிக்கையை உடைக்காம கடைசி வரைக்கும் நான் அவர் கூடவே பயணம் பண்ணணும், அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் இரு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு அந்த ஒரு பதட்டம் இருக்குல்ல.
ம். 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 ம், ம், ம்.
ஸோ நம்மக்கிட்ட கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா, கொஞ்சம் இப்போ நான் வந்து சின்ன பொண்ணு, என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருந்தால் ஐயோ இதை பத்திரமா எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கணுமே அப்படின்னு தோணும் இல்லையா?
ம்.
அது போல் தான் இப்போ எனக்கு மாஸ்டர் கொடுக்குற பொறுப்பு எல்லாமே நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம்.
எனக்கு அப்படியே பதட்டமாக இருக்குது, அதை நான் கரெக்டாக பண்ணணும்.
பண்ணிடலாம், பண்ணிடலாம். அந்த நம்ம கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருந்தாவே போதும். நமக்குள்ள இருந்து மாஸ்டர் நம்மள வழி நடத்துவாங்க. எல்லாமே செய்ய வைப்பாங்க. கத்து குடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஸ்ரீ. எனக்கு எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. உங்கள் உங்களை கொடுத்து உங்கள் வழியில் எனக்கு வந்து எல்லாத்தையுமே அவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுக்குறாருன்னும் போது
ம்.
எனக்கு வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. நேரில் பார்த்தா வார்த்தைகளே வராது எனக்கு. ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க ஸ்ரீ.
உண்மையாலுமே கத்து குடுக்கறது நான் இல்ல. உண்மையாலுமே கத்து குடுக்கறது அவர்தான்.
ம் ம்
அ. ஏன்னா இங்க எ- என்னோடதுன்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா மாஸ்டர் குடுத்ததுதான் எல்லாமே.
ம்.
எ- எனக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஸ்ரீ. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நான் நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது எனக்கு மொத்தமாக கொடுக்குறாருல்ல, அப்படிதான் நான் வந்து உணர்றேன்.
ம். ம். ம்.
என் எல்லாருக்கும் எல்லாருக்கும் துளி துளியாக பிச்சு கொடுக்குறாரு, எனக்கு ஜாஸ்தி கொடுத்துட்றாருல்ல, அது எனக்கே தெரியுதுல்ல.
ம், ம், ம்.
ம் அதனால தான் ஆ அது கரெக்டு.
நீங்க செய்வீங்க, எதுனாலும் பண்ணுவா, கத்துக்கிட்டு செஞ்சிருவா, அதுக்கான அப்படின்னு.
ஆ அப்படி இல்லை, நம்ம கற்றுக் கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி
ம்.
அதனால தான் சரி அந்த நம்பிக்கை உடைக்காம நாமளும் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு இதுலேயே.
ம். ம்.
ஆனால் எனக்கு கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன்னா ஏன் நான் நான் என்னோடய நாலேஜும் எனக்கு நாலேஜும் இல்லை, எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கிட்டோம், நடந்துக்கிட்டே கூட நான் பார்த்துக்கிட்டு பேசி அவங்கக்கிட்ட பேசி பழகி தெரிஞ்சுப்பேன்.
ம். ஆ. ம். ம்.
ஆனாலும் நாலேஜ் இல்லாத பொண்ணை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா?
ம். ம்.
ஆ
ம். அங்கதான் இருக்காரு அவரு.
ஆ
எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு போய் சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னா போதும் அவங்க புடிச்சுப்பாங்க.
ம்
ம், ஒண்ணுமே தெரியலன்னா அவங்க பேஸ்ல இருந்து உருவாக்கணும்ல.
ஆமாம் ஆமாங்க ஸ்ரீ, அதனால தான் அதுதான்.
ம். ஏன் என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னா, நானும் அப்படி பேஸ்ல இருந்து தான் வந்தேன். ஸோ அதனால ஒ- ஒருத்தர் வந்து எப்படி ஆரம்பத்துல இருந்து கொண்டு வரணும், ஆஹ் எதெல்லாம் அவங்க தெரியாம தடுமாறுவாங்க அப்படிங்கிறது எ- எனக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஏன்னா நான் அப்படி தடுமாறி இருக்கேன்.
ம் ம்.
அதனால
நீங்க வந்து சொன்னா புரிஞ்சுப்பீங்க ஸ்ரீ, சொல்றதுக்கு ஆள் இல்லாம ஒன்றா தடுமாறி இருப்பீங்க. நானே சொல்லி வழி காமிச்சு கோடு போட்டு ரோடு போட்டு விட்டாலுமே தடுமாறுற ஆள் தானே.
அப்படிலாம் இல்ல ஸ்ரீ.
இப்ப இருக்கிற நான் இப்ப இருக்கிற நாலேஜ் உலகத்துல நான் இப்படி ஒரு மக்கு சட்டியா இருக்கேனே.
அப்படிலாம் இல்ல ஸ்ரீ.
ஆ என்ன
ஆஹ் எல்லா திறமையும் இருக்குது உங்களுக்கு, சொல்லி கொடுத்தா போதும்.
ம் மாஸ்டர் வழி நடத்துவாருங்க. நான் அவங்க அவங்க ஃபோட்டோ பார்த்து நன்றி சொல்லணும் ஸ்ரீ. எனக்கு வார்த்தைகள் வரல, அப்படி சொன்னோடனே அழ வந்துச்சுங்க ஸ்ரீ. எனக்கு எப்படி வெளியில காமிக்கணும்னு தெரியல.
ம், ம். பரவாயில்ல, அதனால என்ன தப்பு இல்ல.
ம் நன்றிங்க ஸ்ரீ, மாஸ்டருக்கும் நன்றி.
ம். நன்றி நன்றி நன்றி. ஆ நன்றி. ஏ, நீங்க அந்த குழுல இணைஞ்சிட்ட பிறகு மிஸ் பண்ணாம வீடியோஸ் பாருங்க.
ம் ஓகேங்க ஸ்ரீ, ஓகேங்க ஸ்ரீ.
ம் பார்த்துட்டு நம்ம பாவனையை அது செய்யும்போது நம்ம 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 நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற எல்லா விஷயங்களும் விரைவா அதற்கான வழிகளை உருவாக்கி ஆஹ் இயற்கை வந்து ஆஹ் ஆஹ் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு முயற்சி.
ம் ஓகேங்க ஸ்ரீ. ம் ம்
அதுதான்.
ஓகேங்க ஸ்ரீ,
ஓகே ஸ்ரீ. ம்.
நன்றிங்க ஸ்ரீ.
ஆ நேர்ல போய் மாஸ்டருக்கு நன்றி சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
போட்டோ மூலியமாவே அவங்க சொன்னீங்கன்னாவே அவருக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாங்க ஸ்ரீ, ஃபோட்டோ மூலியமா தான் டீலிங் எல்லாமே. ஆமாம்.
ம்.
அங் ஆனாலும் எல்லா விஷயமுமே வந்து போ பார்க்குறவங்களுக்கும் இந்த பொண்ணு என்ன ஃபோட்டோ முன்னாடி நிற்கிது, அவங்க ஃபோட்டோ முன்னாடி பேசுது.
ம். ம்.
ஆனால் நான் நேரில் தானே பேசுகிறேன், எல்லாமே தகவல் எல்லாமே போகுது இல்லையா?
ஆமா.
ம் எல்லாமே தெரிஞ்சுக்குது. அது மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆமா.
ஆ நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் எனக்கு வந்து நல்லா ம் இங்கே தான் இருக்கார், நான் பேசுகிறேன்.
ம்.
நான் கேட்குறேன் அவர்கிட்ட, எதுக்கு இப்படி என்னை வந்து எப்படி சொல்கிறதுன்னா இப்படி நம்பிக்கை வச்சு வச்சு
ம். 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 தூக்குறீங்களே.
ஆ
ம்.
நான் நான் கண்டிப்பாக நான் போய் நன்றி சொல்கிறேங்க ஸ்ரீ.
ம் சரி, ஓகே, சொல்லுங்க.
ம் நன்றிங்க ஸ்ரீ.
ம்.
ஆனந்தம் பொங்கட்டும்.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
ஓகேங்க ஸ்ரீ.
சரி வச்சுட்டு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.